ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நல்லா இருக்குதா? இது எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு கிஃப்டாக தந்தது. இனிமேதான் இதில் வந்து பொருள்லாம் அடுக்கி வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ரொம்ப குப்பையாக கிடக்குது கிச்சனு. இனிமே எந்தெந்த பொருள் எது எதெல்லாம் அடுக்கிறேன்ட்டு பார்த்துட்டு அடுக்கி வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் தேங்காய் இல்லை, அதனால் தேங்காய் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வாங்கி தான் அதில் மொதல் ரேக்கில் வைக்கணும். ரெண்டாவது ரேக்கில் வந்து வெல்லம் வச்சுருக்கிறேன். மூணாவது ரேக்கில் வந்து வெள்ளைப்பூடு வச்சுருக்கிறேன். நாலாவது ரேக்கில் வந்து அருவமனை, அருவா, தேங்காய் கிரி இது வச்சுருக்கேன். இந்த அருவா வந்து எங்கள் அப்பா ஞாபகமாக வச்சுருக்கேன். எங்கள் அப்பா மீன் கடை வச்சுருக்கும் போது இந்த அருவாலாம் வச்சுருந்தாங்க. அப்பா இறந்துட்டாங்க. அம்மா ஆளுக்கு ஒவ்வொரு அருவாவாக கொடுத்துட்டாங்க. அதனால் நான் வந்து இந்த அருவாவை ரொம்ப ஞாபகார்த்தமாக, எங்கள் அப்பா ஞாபகார்த்தமாக நான் வச்சுருக்கேன். யூஸ் ஆகுதோ இல்லையோ, அப்பா ஞாபகார்த்தமாக நான் வச்சுருக்கேன். இவ்வளோ தான். நாளைக்கு காய்கறி வாங்கிட்டு வந்துட்டு அடிக்கிருவேன். இந்த ரேக் வந்து இது நான் வாங்கினது தான். இதில் வந்து ஒன்றில் பெரிய சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இன்னொன்றில் மசாலா பொடி, தேய்.